السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆக்களை ஓதுவோம். இந்த துஆக்களை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பணக்கட்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். கடன்கள் நீங்கும், வருமானம் உயரும். நாம் நினைக்கும் விடயத்தை அல்லாஹ் மிகவும் இலகுவாக நமக்கு நடத்தி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த நான்கு திக்ருகளைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நான்கு திக்ருகளும் மிக முக்கியமான திக்ருகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு அழகிய தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இருக்கின்றது. அல்லாஹினுடைய தன்மைகளை கூறக்கூடிய, அல்லாஹினுடைய வல்லமைகளை கூறக்கூடிய இந்த திருநாமங்களை கொண்டு யார் அல்லாஹ்விடம் உதவி தேடுகிறார்களோ நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு உதவி செய்வான். இவ்வாறு அல்லாஹினுடைய பல திருநாமங்களை உள்ளடக்கியதாக இந்த நான்கு திக்ர்களும் இருந்து கொண்டிருக்கின்றது. மிக முக்கியமான நான்கு திக்ர்கள், நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்கக்கூடிய திக்ர்கள், அல்லாஹ்வினுடைய ரிஸ்கை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய திக்ர்கள், பணத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடிய மிகவும் அற்புதமான திக்ர்களாக இந்த திக்ர்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவது திக்ர் வல்லாஹு ஹைருர் ராசிகீன், வல்லாஹு ஹைருர் ராசிகீன் என்ற இந்த திக்ரை நாம் முன்னூறு தடவைகள் ஓதுவோம். இரண்டாவது திக்ர் இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர், இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த திக்ரை நாம் இருநூறு தடவைகள் ஓதுவோம். மூன்றாவது வல்லாஹு யர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப், வல்லாஹு யர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப் என்ற இந்த திக்ரை தொண்ணூத்தி ஒன்பது தடவைகள் ஓதுவோம். நான்காவது வல்லாஹு கஃபூருர் ரஹீம், வல்லாஹு கஃபூருர் ரஹீம் என்ற இந்த திக்ரை நூறு தடவைகள் ஓதுவோம். இந்த நான்கு திக்ருகளும் மிக முக்கியமான திக்ருகளாக இருந்து கொண்டிருக்கின்றது.